வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மஞ்சள் கொத்து கட்டிட்டான். அதுக்கடுத்து கண்டு பிள்ளான்னு கண்டு கண்டு பிள்ளை சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். அதுக்கு இதான் அந்த கண்டு பிள்ளை. இதை வச்சு இப்போ இந்த இதில் வந்து கட்ட போகிறேன். கட்டி பொங்கல் வைக்க போகிறோம். எப்படி கட்டுறது பாருங்க. அதுதான் கட்டணும். அதை கட்டி அதில் வந்து கண்டு பிள்ளை கண்டு பிள்ளை கண்ட சொருவி வச்சுருக்கேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பொங்கல் வைக்க போகிறாங்க. வீட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள்.
இப்பதான் அடுப்பு பற்ற வச்சிருக்கோம்.
இந்த இதான் எங்கள் மக சுருதி. ஹாய் சொல்லுமா. Happy Pongal.
Hi, happy Pongal நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal. ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ பானை பொங்க போகுது. குலவை இப்போ இந்த எங்கள் வீட்டுக்காரம்மா இப்போ பாருங்கள், குலவை போடும் பாருங்கள். இப்போ குலவை போடுவா பாருங்கள். இப்போ ம் பொங்க போகுது, பொங்க போகுது. ஆ குலவை கூட குலவை கூட போட தெரியல, பார்த்துக்குங்க. ம் மறுபடியும் மூணு வாட்டி சொல்ல. ஆ மறுபடியும் இன்னொரு வாட்டி குலவை கூட. அட என்னங்கடா அது, குலவை போடுப்பா.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ இந்த சந்தன டப்பால சந்தனம் இருக்கு.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. குடிக்கலாமா? இப்போ நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். இப்போ பாருங்க.
ம். இந்தாப்பா புடி.
நல்லா பெல் அடிக்கல, நல்லா மணி அடிக்குது.
ம் மணி அடிக்கல, நீ நம்பர் ஒன்று ஆளாக இருப்பியோ?
எத்தனை ஆச்சு மணி? பார்க்கல.